Nagapattinam நகராட்சியில் உள்ள 36 வார்டுகளிலும் தூய்மை பணியை மேற்கொள்ள 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகின்றனர். இந்த ஒப்பந்த தூய்மை பணியாளர்களிடமிருந்து பிடித்தம் செய்யப்படும் ESI மற்றும் PF தொகைகளை 1.5 ஆண்டு காலமாக வழங்காமல் தனியார் ஒப்பந்த நிர்வாகம் காலம் தாழ்த்தி வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த நகராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் வேலை நிறுத்தம் செய்து நாகை நகராட்சி அலுவலகம் முன்பு உட்கார்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் நாகை நகராட்சி அலுவலகத்தின் உள்ளேயும் வெளியேயும் அதிகாரிகளும் பொதுமக்களும் செல்ல முடியாமல் தவித்தனர். இதையடுத்து அங்கு வந்த நகராட்சி ஒப்பந்ததாரர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்போது ஆவேசமடைந்த ஒரு தூய்மை பணியாளர் உயிருடன் இருக்கும்போது கிடைக்காத தொழிலாளர் PF பணத்தை தான் இறந்த பின் எனது மனைவிக்கு எப்படி பெற்றுத் தருவீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். இதனால் தூய்மை பணியாளர்களுக்கும் ஒப்பந்ததாரருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அங்கிருந்த பெண்கள் குப்பைகளை அப்புறப்படுத்த செல்லும் தூய்மை பணியாளர்களை நாகூரைச் சேர்ந்த 2வது வார்டு ஆளும் கட்சி கவுன்சிலர் பதர் நிஷா என்பவர் ஜாதியை சொல்லி திட்டுவதாகவும் மேலும் கடுமையான சொற்களால் அவமதிப்பதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் தூய்மை பணியை மேற்கொள்ளும் நாகை நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு எந்தவித பாதுகாப்பு உபகரணங்களும் வழங்காததால் கைகளில் குப்பைகளை தரம் பிரித்து வாங்க வேண்டிய அவல நிலைக்கு தாங்கள் தள்ளப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்தனர்.